இப்ப தற்கூரிகள்னு சொல்றதை தாண்டி இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் தற்கொலைவாதிகள். தாவைக்கால நான் சொல்றேன், உறுதியா பல லட்சம் இளைஞர்கள் வந்து தன்னோட சொந்த வாழ்க்கையை இழப்பாங்க. விஜய்ங்கிறவர் வந்து தன்னிச்சையா சிந்திக்க போறதும் கிடையாது, அவரோட இதயத்திலிருந்து அவர் பேச போறதும் கிடையாது, மக்களோட பிரச்சனைகளை உணர்ந்தது உணர போறதும் கிடையாது, அவர் நீடிக்க போறதும் கிடையாது. விஜய் வருகையினால் முழுமையா மலனடைய போறது திமுக தான். திமுக மட்டும் எதிர்க்கிறதும் திமுகவோட முழுமையான பி டீம் அவங்களோட ஃபண்ட் சோர்ஸ்ல தான் இவர் இயங்குறாருங்கிறத நான் ஒரு தனிநபரா நம்புறேன். யாரோ அவரை ஒரு நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க, அந்த நோக்கத்தை அவர் செஞ்சுட்டு போயிடுவார், அவ்வளவுதான்.
மக்களை வந்து மதத்தின் கட்டுப்பாட்டில இருந்து இந்த மாதிரி ஊழல் கட்டுப்பாட்டில இருந்து நம்ம வெளியே கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து களத்துல இருந்து மக்களை வந்து ஒரு தூய அரசியல் நோக்கி வாங்க அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு மாதிரி இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு ஒருத்தர் என்ட்ரி ஆகிறாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி. அவருடைய வருகை நாகர்கோவில் தொகுதி உங்களுடைய வாக்குகளுக்கு ஏதாச்சும் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
துளியளவும் இல்லை. ஏன்னா நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ நம்ம அடுத்து எங்கே மாலை போடுறோங்கிறத பார்த்து தான் அவங்க செயல்படுற சூழ்நிலை தான் இருக்குது. அரசியல் அவங்க படுத்தப்படலை. இப்போ நம்ம கடலம்மா மாநாட்டில் அண்ணன் டிஜிட்டல் இது போட்டு ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சாலும் பாடம் தான் எடுக்கிறாரு. அப்போது நாம் தமிழர் கட்சியில் இருக்க இளைஞர்கள் புதுதாக நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. அவன் அந்த நபர்கள் கூட அரசியல் படுத்தப்படாமல் அவன் தாண்டொண்டித்தனமாவோ தற்கூரித்தனமாவோ இருந்துடக்கூடாதுன்னு அண்ணன் ஒவ்வொரு விஷயத்தையும் பாடமாக எடுக்கிறாரு. அந்த ரெண்டு மணி நேரம் பாடத்தை பார்த்துட்டு போனவன் எவனும் தான் தோண்டித்தனமாவோ எதுவும் நடந்துட மாட்டான். இப்போ தற்கூரிகள்னு சொல்றதை தாண்டி இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் தற்கொலைவாதிகள். யாரெல்லாம் அங்கே போயிருக்கிறாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பாருங்க, வேலையை இழந்திருப்பான், குடும்பத்தை இழந்திருப்பான், வாழ்க்கையை இழந்து தான் நிற்க போகிறான். இப்போவே சுதாரிக்கிற நம்ம மாவட்டத்தில் ஒரு இது இருக்குது. நீங்கள் தாவைக்கா பொறுத்தவரை மற்ற மாவட்டத்தை விட இங்கே ஒரு இது இருக்குது. தாவைக்காரன் வெளியே சொல்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுறான். ஏன்னா விஜய் பேச பேச என்னடா இப்படி பேசிட்டு இருக்காரு, இதுக்கு போய் எப்படி முட்டு கொடுக்குறது, எவன்ட்ட சொன்னாலும் கேவலமா நம்மளை பாக்குறாங்களேங்கிற சூழ்நிலை இருக்காங்க. வெளிக்காட்ட மாட்டான் ரொம்ப. நான் தாவைக்காரங்கிறத சொல்ல மாட்டான், ரொம்ப அவமானப்பட்டு. நம்ம மாவட்டத்துக்குன்னு ஒரு குணம் இருக்குல்ல, ரொம்ப கை காலை பிடிச்சி முன்னேறி வர்ற வேலைலாம் பார்க்க மாட்டான். படிப்பான், அதுக்கு ஏதாவது வேலை கிடைக்கா போவான். இல்லை இங்கே இருக்க மக்கள் தாவைக்கான்னு தன்னை சொல்றதுல ரொம்ப வந்து கூச்சப்படுறாங்க. அவங்க அவங்கள கேவலமாக தான் நினச்சிக்கிறாங்க. அதனால என்னடா அப்படின்னு கேட்டாலே அண்ணே இல்லைண்ணே அப்படிங்கிறான். அதில் வரைக்கும் பெருமை தான். நல்ல தாக்கம்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா நம்ம மாவட்ட மக்கள் நல்ல தெளிவாக தான் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, விஜயோட அரசியல் என்னங்கிறது இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பசங்க எல்லாம் சீக்கிரமாக போயிடுவாங்க, சீக்கிரம் வெளியேறக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. வெளிக்காட்ட மாட்டான்ல, தாவைக்கான்னு சொன்னால் கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறான்.
இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசுனீங்க, அந்த கட்சியில போறவங்க பொருளாதாரத்தை இழந்து ஒரு நாள் வந்து ரோட்ல நிற்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க.
நிச்சயமா.
இப்போ நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதும் அதை நோக்கி போன இளைஞர்களை பார்த்து இதே மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்பட்டது.
ம்
இப்போ நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியா, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா நாம் தமிழர் கட்சியில வர்றதுக்கும் தாவேக்கில போறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நான் எதை சொல்லுவீங்க?
நாம் தமிழர் கட்சியில வர்றவன் வந்து இந்த கட்சிக்குள்ள பயணிக்கிறத வச்சு தன் வாழ்க்கையவே முன்னேற்ற முடியும். கட்சி இறுக்கமான கட்சி, கொள்கை பிடிப்புல.
உதாரணம் நீங்க தான்.
ஆமா, உறுதியா இருக்கிற கட்சி. நீ இங்க வந்து இந்த உறுதித்தன்மையும் இறுக்கமான சூழ்நிலையும் படிக்கும்போது உன் வாழ்க்கையை நடத்துறது ரொம்ப எளிது. நீ திட்டமிட்டுக்கலாம், உன்னை நீ சுய ஒழுக்கமா மாத்திக்கலாம். எந்த கூட்டத்துக்கு போனாலும் மது குடிக்க முடியாது, மது குடித்துட்டு கத்த முடியாது, சீமான் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட முடியாது. கூட்டம் முடிஞ்சோன்னா சேர்லாம் அடுக்கி வச்சுட்டு தான் போகணும். நீங்க இப்போ ஜப்பான்ல எல்லாம் பார்க்குறோம், ஒரு ரயில் நிலையத்துக்கு போனாங்கன்னா வரிசையில் தொடர் வண்டி நிலையத்தில் நிற்கிறாங்க, ஒவ்வொரு ஆளாக உட்காடுறாங்க, கோட்டை கீழே குப்பை இருந்தாலும் எடுத்து போடுறாங்க. ஒரு சமூக கட்டுப்பாடோட சமூக ஒழுக்கத்தோட இருக்கிறாங்க. இந்த சமூக ஒழுக்கம் இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கும் அந்த கட்டுப்பாடு. இங்க வர்றவன் நல்லவனாகி அவன் சுய வாழ்க்கையை நல்லபடியா வச்சுக்குவானே ஒழிய ஒரு காலம் கெட்டு கெட்டெறிந்து ரோட்டுக்கு போக மாட்டான். தாவைக்கால நான் சொல்றேன், உறுதியா பல லட்சம் இளைஞர்கள் வந்து தன்னோட சொந்த வாழ்க்கையை இழப்பாங்க. இழந்த பிறகு இவனுக்கு பின்னாடி ஏன்டா போனாங்கிறத வருந்துவாங்க. அப்போ ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ இந்த திராவிட அரசியலை பார்த்துட்டு ஒரு திராவிடம் இதே மாதிரி தான் கத்துறது, மேல கரண்ட் கம்பியில ஏற இந்த மாதிரியான ஒரு அரசியலை பார்த்துட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டுக்கோப்பான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிப்படையில் நம்ம ஒரு கண்ணோட்டம் அப்படி இருந்தது. திடீர்னு இவர் வாராரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறாரு, ரசிகர் வந்து கட்டுக்கடங்காம என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்க உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
இல்லை, அது க கடுமையான மன வருத்தம் தான். என்ன நினைச்சிட்டோம்னா, ஈழ போர் முடிஞ்சு அண்ணன் பதினைந்து ஆண்டுகளாக கத்தி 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 கட்சிக்குள்ள வராட்டாலும் இளைஞர்கள், வெளியே இருக்க இளைஞர்களும் இதை பார்த்து ஒரு அரசியல் படுத்தப்பட்டு இருப்பாங்க. யூபி, பீகார், அசாம், மத்திய பிரதேஷ் இந்த மாதிரியான மூடர்களாக அவங்கள தான் சொல்கிறோம், அரசியல் படுத்தப்படாத நபர்கள். தமிழ்நாடு எவ்வளவோ முன்னேறிச்சோன்னு நினச்சிட்டு இருந்தா, அது திராவிடத்தால அண்ணன் பேச்சுக்களால் பதினஞ்சு ஆண்டுகளில் நான் ஒரு இருபது வயசுலேருந்து கே கேட்டிருக்கேன்னா இப்போ இந்த காலத்தில் முப்பத்தஞ்சு முப்பது நாற்பது வயசுக்குள்ள நபர்கள்லாம் ஒரு பக்குவப்பட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அப்படியே ஒரு ஜோம்பி ஜோம்பி மனநிலைக்கு ஒரு சமூகத்தை இங்கே ஒருத்தன் வளர்த்துட்டு இருந்திருக்கிறான் அப்படிங்கிறத இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்ச. இப்போவும் என்னன்னா அதை பார்க்கறதுக்கு எனக்கு இது கிடையாது, ஒரு மனம் ரொம்ப வேதனையாக தான் இருக்கும். இத்தனை லட்சம் பேர் அங்கே போய் இருக்கிறான், ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் இருக்கான். ஒரு ஃபர்ஸ்ட் ஷோனா ஒரு ஆறு லட்சம் டிக்கெட் விற்கிதுன்னு வைங்க, ஒரு ரெண்டு லட்சம் பேர் ஜோம்பியா இருப்பான், மிச்சம் நாலு லட்சம் பேர் குடும்பமாகவே பார்க்குறவன் தான். அதனால ரெண்டு லட்சம் பேர் ஜோம்பியா இருக்கிறனால மிகப்பெரிய தாக்கத்தை அரசியலில் கொடுக்க மாட்டாங்க, அழிஞ்சு போயிடுவாங்கங்கிறது தான். ஜோம்பிகளும் அழிஞ்சிருவாங்க, அதுல எந்த இதுவும் இல்லை.
இப்போ சமீபத்துல விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல வந்து மக்கள் சந்திப்பு நடத்தினார். அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முதல் முதல்ல மக்கள் சந்திக்க வர்றாரு.
ஆமா
அதுவும் டோக்கன் கொடுத்து ரெண்டாயிரம் பேரை தான் அனுமதிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்திப்பை நடத்தினார். அதுல வந்து குறிப்பிட்ட சில விஷயங்களை பேசியிருந்தார். கட்சியுடைய எங்களை வந்து தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்களா, கொள்கை இல்லாத இல்லைன்னு சொல்றீங்களா, இதுதான் எங்க கொள்கை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பட்டியலிட்டு இருந்தா நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க.
ஆமா.
உங்களுடைய பார்வை?
இல்ல, முதல்ல அவர் காஞ்சிபுரத்துல சந்திச்சது வந்து பொதுமக்களா நான் பார்க்கல, அதுவும் ரசிகர் தான்.
ம்
அவர் ரசிகரை சந்திச்சாரு.
ம்
வெளியே போனா ரசிகர்கள் வச்சு சமாளிக்க முடியல அப்படிங்கிறதுனால அவர் ரசிகர்களை கூப்பிட்டு அங்கே சந்திச்சார். அது பொதுமக்கள் கிடையாது. ரசிகர்களுக்கு முன்னாடி கொள்கை இல்லாத கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் விவரிக்கிறார். அவர் விவரிக்கிற எல்லாத்துக்கும் வீடு வா இருக்கணும், மோட்டார் வாகனங்கள் இருக்கணும், கார் வாங்குறது இலக்கா இருக்கணும், இதெல்லாம் சொல்றது வந்து கொள்கை கிடையாது.
ம்
இது ஒரு மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்துறது சம்பந்தமான ஒரு பிரச்சனையை பேசுறாரு அவர் தான். உனக்கு வீடு இல்லையா, வீடு வேணும். உனக்கு வாகனம் இல்லையா, வாகனம் வேணும். உனக்கு மகிழுந்து இல்லையா, மகிழ வேணும். குடிக்க நல்ல தண்ணி இல்லையா, சு சுத்தமான தண்ணி தர்றேன். கல்வி இல்லையா, இப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பிரச்சனைகளை குறித்து அந்த பிரச்சனையை நாங்கள் சரி செய்வோம். அவர் கொள்கையை பத்தி பேசலையே.
கொள்கை இல்லைன்னு தானே.
ஆ எங்களுக்கு என்ன கொள்கை இல்லையா, நாங்கள் என்ன தற்கூரியா அப்படின்னு கேட்டுட்டு கொள்கையை சொல்லலான்னா உனக்கு தண்ணி இல்லையா, தண்ணி வாங்கி தர்றேன், இதெல்லாம் வந்து கொள்கை. இது பிரச்சனையே பேசுறேன். இது பேசின பிரச்சனையை அண்ணன் சீமானண்ணன் பதினஞ்சு வருஷமா பேசியிருக்கதா கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து அவருக்கு தந்தால சினிமா டைலாக் மாதிரி எழுதி அதே ஆக்ஷன்ல ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் பேசுவார்ல டைலாக், அது மாதிரி பேசியிருக்காரு. விஜய் பத்தி தற்கூரின்னு சொல்லி நாங்கள்லாம் ஆச்சரியக்குறின்னு சொல்லல. விஜய் விஜயும் விஜய் ரசிகர்களை பற்றி ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, வேதனைப்படுறதுக்கு தான் எல்லாம் இருக்கு. அவங்கள பத்தி பேசுறதுக்கே முதல்ல எதுவுமே கிடையாது. பின்ன மக்களுக்கு அந்த விஷயம் விழிப்புணர்வு ஆகணும்னால தான் நம்ம சொல்றோம்.
ம்.
விஜய்ங்கிறவர் வந்து தன்னிச்சையா சிந்திக்க போறதும் கிடையாது, அவரோட இதயத்திலிருந்து அவர் பேச போறதும் கிடையாது, மக்களோட பிரச்சனைகளை உணர்ந்தது உணர போறதும் கிடையாது, அவர் நீடிக்க போறதும் கிடையாது. அவ்வளவுதான்.
இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வந்து விஜய் மேல வைக்கிறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி வந்து திமுக வந்து விஜய் மேல விஜய் மேல அவங்க வந்து பாஜக இயக்குது அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க.
இல்லை, இது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் சொல்றேன், இது கட்சியோ அப்படி இல்லை.
ம்.
நான் ஒரு சாமானியனா, நான் ஒரு பொதுமக்களா விஜய் எப்படி பார்க்குறேன், கொஞ்சம் அரசியல் புரிதல் இருக்கனால விஜய் எப்படி பார்க்குறேன்னா அப்போவே இருந்தேன். விஜய் வருகையினால் முழுமையா மலனடைய போறது திமுக தான்.
ம்.
நம்ம அவனை கொள்கை ரீதியாகவும் நம்மளோட துரோகியாகவும் க திமுகவை நம்ம பார்க்குறோம். ஈன இனப்படுகொலையிலிருந்து இன்னைக்கு வரை ஒரே நிலை நிலைப்பாட்டிலிருந்து எதிர்க்கிறோம். விஜய் இப்போ வந்தோடனேயே எதிர்க்கிறதும் பிஜேபியையும் அதிமுகவையும் பேசாமல் கொஞ்சம் மினிமைஸ்ல வச்சுக்கிறதுக்கும் திமுக மட்டும் எதிர்க்கிறதும் திமுகவோட முழுமையான பி டீம் அவங்களோட ஃபண்ட் சோர்ஸ்ல தான் இவர் இயங்குறாருங்கிறத நான் ஒரு தனிநபராக நம்புறேன்.
இன்னொரு கமலஹாசனா பார்க்கலாமா?
இன்னொரு கமலஹாசனையே தான், அதை விடையும் கொஞ்சம் மேல் தான்.
ம்.
ஏன்னா கமலஹாசன் வரும்போது கூட முழுமையாக அப்படி திமுகவை தாக்குனது மாதிரி தெரியாது. இவர் முழுமையாக திமுக தாக்குறது, திமுக எதிர்வாக்குல இருக்க நூறு ஓட்டுல எல்லாரும் பிரிச்சா என்கிட்ட இருக்க நாற்பது வாக்கை வச்சு நாங்கள் ஜெயிச்சிருவோம், நீ வேலை அந்த வேலையை மட்டும் செய், இந்த ஒரு தேர்தலில் இருந்துட்டு கிளம்பி போயிரு, எக்காரணம் கொண்டும் எங்களை வீழ்த்தி யாரும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுங்கிற வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான் அவர். அதனால தான் ஆழமாக மனதுல இருந்து எதுவும் அவருக்கு வரமாட்டேது. எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் படியே அவர் நடக்கிற காரணம் யாரோ அவரை ஒரு நோக்கத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க, அந்த நோக்கத்தை அவர் செஞ்சுட்டு போயிடுவார், அவ்வளோதான்.